கஜகஸ்தான் நாட்டில் நடைபெற்ற உலக பளு தூக்கும் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் தங்கம் வென்று அசத்தியுள்ளார். கஜகஸ்தானில் பதினோராவது ஸ்ட்ரென்த் வெயிட் லிஃப்டிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த பதினைந்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற்றது. இதில் இந்தியா சார்பில் தமிழ்நாட்டிலிருந்து கலந்து கொண்ட நாற்பத்தி ஓரு வயதான யுவராஜ் என்பவர் தங்கப்பதக்கம் வென்று அசத்தினார். இந்த போட்டியில் தனக்கு இரும்பு மனிதர் என்ற பட்டம் வழங்கப்பட்டதாக தெரிவித்த யுவராஜ், தமிழ்நாட்டில் தனக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என வேதனை தெரிவித்தார். அரசு தனக்கு உதவ வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மற்ற ஸ்டேட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம் அங்கீகாரம் பெற்றிருக்கு. அதுக்கான ரெகனேஷன் அங்கே கிடச்சிருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா என் கூட ஒரு பையன் பண்ணாப்பில் தேர்ட் பிளேஸ் பண்ணார். அவருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்ஐ போஸ்டிங் கொடுக்கறதா அந்த ஸ்டேட்டோட எம்பி அறிவிச்சிருக்காரு. அதுக்கான வீடியோ ஃபுட்டேஜ்லாம் என்கிட்ட இருக்குது. நம்ம ஊரில் வந்து இது எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றதுக்காக எனக்கு தள்ளி போட்டுகிட்டே இருக்காங்க. போன அரசாங்கமும் எனக்கு எதுவும் செய்யலை. ஸோ இப்போ இருக்க ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் எல்லாமே நல்லா பண்ணுறாரு. ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஏதாவது உதவி பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
தொடர்ந்து பேசிய யுவராஜ், இருபத்து நான்கு ஆண்டுகளாக இந்த துறையில் இயக்கி வருவதாகவும் தேசிய சர்வதேச அளவிலான ஆணழகன் போட்டிகளிலும் வெற்றிகளை குவித்துள்ளதாக தெரிவித்தார். தற்போது கஜகஸ்தானில் நடைபெற்ற போட்டியில் உலக நாடுகளை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.